நான் Tsr பேசுகிறேன். தமிழ் தமிழ் தமிழ், எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், உலகமெல்லாம் தமிழ் அப்படிங்கிற ஒரு
தமிழ் நாள்காட்டி வெண்பா
வெண்பாவோட ஆரம்பிக்கிறோம். உலகத் தமிழர்கள் இன்னைக்கு 15 கோடி பேர் இருக்கிறாங்க. இந்த 15 கோடி பேர்களுக்கும் முக்கியமான ஒரு அரிய பொக்கிஷம் என்னன்னா தமிழ் காலண்டர். தமிழ் காலண்டர் உலக நாட்டில் இருக்கிற தமிழர்கள் எல்லாரும் இதை பார்ப்பீங்க. நிறைய தமிழ் சங்கங்கள், தமிழுடைய கலாச்சாரம்.
வெப்சைட்
சரி, ரைட்டு, காலண்டரில் ஆரம்பிக்கிறோம். அடுத்து என்ன மேடம்? Tamil diary.
Nammalvar diary தினம் ஒரு Thirukkural.
Tamil diary பிரமாதமான தமிழில் தமிழ் மொழி உலகத்துக்கெல்லாம் முதுமொழி, பல்லாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த மொழி, உலகத்தின் முதல் மொழி.
வள்ளுவர் டைரி, நம்மாழ்வார் டைரி, ரெண்டு டைரி இருக்கு சார்.
அதுங்க வள்ளுவர் டைரி, அடுத்து நம்மாழ்வார் டைரி. கடை பேர் கடை எங்கே இருக்கு?
வெண்பா வெண்பா
வெண்பாங்காடி.
வெண்பா, கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர் கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர் வெண்பான்னு நெட்டில் போட்டிங்கன்னா வந்துடும். இல்லாட்டி நம்ம யூடியூப் சேனல்லே வந்துடும். இதில் கிட்டத்தட்ட அடுத்து தமிழ் புக்குகள்,
தமிழ் கடிகாரம்,
பனை ஓலை பவுச் சார்.
தமிழ் கடிகாரம், அடுத்து அந்த வேட்டி, பாரம்பரிய அது என்னது,
பாரம்பரிய வேஷ்டி, பாரம்பரிய வேஷ்டி, வேஷ்டி,
வேஸ்ட் இந்த இருக்கு சார்.
அது ஜல்லிக்கட்டு வேஷ்டி காட்டுங்க அப்படி மேடம் இதை வச்சிருங்க.
ஜல்லிக்கட்டு வேஷ்டி.
இது ஒரு கட்டு
பாரம்பரிய
ஜல்லிக்கட்டு இப்போ வேஷ்டி.
வாங்க மேடம். Tamil clock, Tamil bag,
உலகமே எதிர்த்தாலும் அந்த ஜல்லிக்கட்டை வந்து நம்ம விடையாம ஏறு தழுவுதல் அப்படின்னு ஒரு ஆண்மகனுக்குள்ள வீரத்தை காமிக்கிறது ஒரு காளை. அதனால தான் நம்மளை காளையர் அப்படிம்பாங்க. காளையர் கண்ணீர், அவ்வளோ பெரிய வீரமுள்ள வேஷ்டி. அடுத்து
பனை ஓலை சார் பவுச். பசங்க பிளாஸ்டிக் பவுச் கொண்டு போறது சார். இந்த பனை ஓலை
இங்கே பாருங்க, ஸ்கூலில் பனை ஓலை பவுச்சு எவ்வளோ அட்டகாசமாக இருக்கு பாருங்க.
channel by sir.
Thiruvalluvar photo போட்டது.
தமிழ் திருவள்ளுவர் உலகத்தையே கரைச்சி குடிச்சவர். இவருடைய பேரில் சணல் ஜூட், தமிழில் சொன்னால் சணல் by.
Jute bag, channel by, paper box,
அடுத்து கொடுங்க தமிழ் ஐட்டங்கள்லாம்.
paper box
இது பேப்பர் பாக்ஸ்லாம் அரிய பொக்கிஷங்கள். இதெல்லாம் செய்யறதுக்கு வந்து பொறுமை வேணும்.
உட்டன்ல தமிழ் கிளாக் சார்.
அடுத்து மரத்தாலான தமிழ் கிளாக் வாட்சி கடிகாரம், இதெல்லாம் எவ்வளோ அட்டகாசமாக இருக்கு பாருங்க.
மரத்தாலான தமிழ் கிளாக். நாவல் உரை
அடுத்து நாவல் உரை, தமிழ் கலாச்சாரத்துக்கு உள்ளது. உலகத் தமிழர்கள்லாம் இதை நீங்கள் ப்ரெசன்ட் பண்ணோம். ஏன்னா ஒவ்வொரு உலகத் தமிழருக்கும் நான் அந்த விசிட்டிங் கார்டு அனுப்புகிறேன். அடுத்து கொடுங்க.
பின்னுங்க பாருங்க சார்.
பேட்ச் எம்பளம் யார்? பாரதிதாசனா?
இல்லை சார், நெல் ஜெயராமன்.
Nel Jayaraman sir.
நெல் ஜெயராமன்.
நெல் என்ன கண்டுபிடிச்சாரா?
Nel Jayaraman
ஆமாம் சார்.
நெல் ஜெயராமன் பாருங்க, நெல்லை பற்றி ரொம்ப ஆராய்ச்சி பண்ணவர், சாப்பாட்டை பற்றி ஆராய்ச்சி, முக்கியமான மனிதர் இந்த தமிழில்.
நெல்லை பற்றி ரொம்ப ஆராய்ச்சி பண்ணவர் சார்.
அடுத்து
நம்மாழ்வார் சார்.
நம்மாழ்வார்.
நம்மாழ்வார், இயற்கை விவசாயம். நம்மாழ்வார் பாருங்க, இயற்கை விவசாயம்.
இணையதளம் trending ல இருக்கு சார்.
அடுத்து என்ன வேற என்ன இருக்கு?
உழவே தலை ஃபார்மர்.
உழவே தலை, உழவே தலை.
உழவே தலை. அக்ரி உலகமே விவசாயத்துக்கு அடிபணிந்தது. விவசாயம் இல்லைன்னா ஒரு பெரிய மகா புரட்சி வந்துடும். ஸோ உழவே தலை. எவ்வளோ அழகான இது என்னது?
பேம்போ பென் சார். பேம்போ பென், மூங்கில் பென்.
மூங்கில் பென். இந்த மாதிரி கார்பரேட் அண்ட் கிஃப்ட்ஸில் இதை பண்ணோம்னா ரைட்டு.
கிஃப்ட் பண்ணனா யாருக்குனாலும் கால் பண்ணலாம். நம்ம வெண்பா வெப்சைட்ல போய் அவ்வளோதான் சார்.
அடுத்து வேற என்ன ப்ராடக்ட் இதெல்லாம்?
இதை நம்ம அதெல்லாம் கேலண்டர் சார். இது வெப்சைட் லிங்க்.
கேலண்டர். இது வெப்சைட் லிங்கு.
நம்ம வீடு
கிஃப்ட் என்ன கொடுக்குறீங்க எனக்கு?
Diary sir.
Diary இல்லை, தமிழ் டைரி அது.
ஆமாம் சார்.
தமிழ் டைரி.
அப்புறம் வந்து
அந்த டைரி இன்னொன்று இருந்துச்சு, அது கொடுங்க. இது கலர்ஃபுல்லாக இருக்குது.
ஓகே சார், அதுவும் கேலண்டர்.
நேச்சுரல் ரெண்டும் ஒன்று தானா?
இது கேலண்டர் ஒரு
கேலண்டர் கிஃப்ட்டு. ஸோ இந்த மாதிரி அரிய பொக்குங்கள் நான் ஒன்று வாங்குறேன், நீங்களும் வாங்குங்க. ஸோ இந்த மாதிரி கொண்டு போய் வீட்டில் வைங்க.
சார். இப்போ கடிகாரம் வாங்க போறாங்க.
மனம் கமலம் இல்லை, நமக்கு வந்து கொடுக்குறதே போதும். இந்தாங்க.
இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லையே.
இரு இரு இரு, பரவாயில்ல பரவாயில்ல, நான் உலகமெல்லாம் இதை பரப்புவோம். உட்காருங்க. ஸோ இப்போ என்னென்ன உட்காருங்க மேடம். இந்த தமிழ் கலாச்சார பொருட்களை உலகமெல்லாம் கார்ப்பரேட் கம்பெனிஸ் இருக்குது, அதுக்கு வந்து கிஃப்ட் கொடுக்கணும். எவ்வளோ பேர் தமிழை வச்சு வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம்னு நமக்கு ஒரு பேர் இருக்குது. வந்தாரை வாழ வைக்கும். எவ்வளோ பேர் தமிழை வச்சு வளர்ந்துருக்காங்க, எவ்வளோ தமிழ் பீப்புளை வச்சு வளர்ந்துருக்காங்க. அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு தமிழ் அறிஞர்கள்ட்டையும் தமிழ் சங்கங்கள்ட்டையும் இதை நான் கொண்டு போய் சேர்க்குறேன். நீங்களும் இதை பாருங்கள். வீடியோ வாயிலாக ஏதாவது வேணால் யூடியூப்பில் கமெண்ட்ஸ் போடுங்க. உங்களுக்கு இந்த பொருள் கிடைக்க அரிய வாய்ப்பை ஏற்படுத்தி தரேன். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அமுத்துங்க. கோயம்புத்தூர் மேடு, இதெல்லாம் கோயம்புத்தூர் பார்த்துங்க, எவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. Thank you, bye. Art department and building department பேர். So art department, building department, இதில் வந்து இவரெல்லாம் நல்லா ஒர்க் பண்ணுறவர். ஸோ இவங்க வந்து ஒரு டிசைன் பண்ணுவாங்க. ஒரு மாளிகைகளை கட்டி ஒரு மாதத்தில் ஒரு தாஜ்மஹாலை கட்டி அதை உடனே பிரிக்கணும்னா உடனே பண்ண முடியும். ஒரு நாளைக்கு ஒரு 10 டேஸில் உங்களுக்கு ஒரு 10 டேஸில் ஒரு 1 மந்த்தில் ஒரு மால் கட்டுறது, ஒரு 7 ஃப்ளோர் மால் கட்டுறது, அடுத்த 15 நாளில் அதை டெமாலிஷ் பண்ணி பிரிக்கணும். அது மாதிரி பெரிய பங்களாஸ், பிரிட்டிஷ் அரண்மனை, அது மாதிரி பெரிய காரைக்குடி ஹவுசஸ், இந்த மாதிரி பிரம்மாண்டங்களை வடிவமைச்சு உலக அதிசயங்களை வடிவமைச்சு அதை 7 நாளில் டெமாலிஷ் பண்ணணும். 50% வந்து அதில் வந்து அயன் மிச்சமாயிரும், இன்டர்னல் மெட்டீரியலில் பாதி டேமேஜ் ஆகும். பட் அதை கட்டி பிரிக்கிறதுங்கிறது பெரிய காஸ்ட் ஆகும். பெரிய காஸ்ட்னா நீங்கள் ஒரு அரண்மனையை கட்டி அதை இடித்து கொண்டு வரணும்னா கட்டுறதுக்கு 500 கோடி ஆகும், இடிக்கிறதுக்கு ஒரு 200 கோடி ஆகும். ஒரு 700 crore காஸ்ட்டை இமேஜ் பண்ணி அது ஆர்ட் டிபார்ட்மெண்ட் மூலியமாக ஒரு 50 குரோரில் பண்ணுவாங்க. அந்த 700 கோடி 700 குரோர் மாளிகையை 50 குரோரில் ஷூட்டிங் ஹவுஸ் பண்ணுறது it's a Himalayan technique. அந்த ராஜதந்திரம் பாருங்கள், நிறைய வேலைகள் இருக்குது. இதெல்லாம் cinema இன்னும் நம்ம ஸ்டார்ட் பண்ணல. அவதார் ஃபிலிம்ஸ் வந்து 9000 crores. இன்றைக்கி இந்திய இங்கிலீஷ் மூவிஸ் எல்லாம் ஒன்று ஒன்று செட்டு போட்டாங்கன்னா பெரிய பெரிய செட்டு போடுவாங்க. இப்போ நான் லேட்டஸ்ட்டாக நடிக்கிற மாம்போ படம் ஒரு ஜூம் போட்டிருக்காங்க. Zoo set investing big money, very big money for depend upon the creators. அவங்க என்ன சொல்கிறாங்களோ creators depend upon the public. ஒரு மக்கள் பார்க்கணும், ஒரு ஒரிஜினல் டைட்டானிக் கப்பல் பார்க்குற மாதிரி இருக்கும். ஒரிஜினல் நீங்கள் எந்த சங்கர் சார் படத்துலலாம் இது பிரம்மாண்டமாக இருக்கும். ஒரு பெரிய மவுண்டெயினாக இருக்கலாம், பெரிய பிரம்மாண்டம். அந்த பிரம்மாண்டத்துக்கு உருவாகிறதுக்கு இதுதான் ஒர்க் ஷாப். இந்த ஒர்க் ஷாப்பை பாருங்கள், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் ஒர்க் ஷாப். இதுதான் ஒரு பெரிய மாபெரும் ஒர்க் ஷாப்பு. ஒர்க் ஷாப்பில் எவ்வளோ பெரிய வேலைகள் இருக்குது பாருங்கள். காலையில் ஷூட்டிங் வந்தாச்சு. இவங்கெல்லாம் it's creators, designer, வெல்டரா நீங்கள் என்ன Crane operators.
ஏய் Kiran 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 operator. Operator சுந்தரில் பார்த்தோன்னா வண்டி ஓட்டுற கிரண்.
உன் கிரேன் தானா?
ஆ, எங்க கிரண் தான்.
கிரேன் ஆப்ரேட்டர் இவர் தான் பெரிய கிரேன்.
கிரண் ஆப்ரேட்டர் இவர் தான்.
என்ன கம்பெனி?
இவர் தான் இவர்.
செனக்ஸா? வாங்க, நீ என்ன வெல்டர்?
ஒரு வெல்டர்.
இவரெல்லாம் வெல்டர். பாருங்க, இது cinema மிகப்பெரிய ஒர்க் ஷாப், மிகப்பெரிய ஒர்க் ஷாப்பு.
வெல்டர் ஜமால் ஜமால் ஓனர்.
ஜமால் முகமதா ஓனர். ஸோ நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டில் வரீங்க?
வாய் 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 தம்பி. வேற Kiran EVP Kiran, EVP Kiran.
Crane department. Crane. நீங்கள் welder, அவர் வெல்டரா?
EVP welder fitter fitter fitter
Jamal பாய் welder.
Welder. அவர் Fitters, welders, creators.
fitter. வேலை வேலை முடிஞ்ச காட்டு.
cinema வுக்கு பின்னாடி ஒரு பெரிய கலாச்சாரமே இருக்குது.
கலாச்சாரம் மாதிரி இருக்கு.
ஸோ அது நீங்கள் பார்க்குற ஒரு 2 மணி நேரம் மூவிக்கு கிட்டத்தட்ட மாணிக் பாஷா.
இவர் தான் இவர் தான் மாணிக் பாட்சா. ஆ, இவர் தான்.
எப்படி மாணிக் பாஷா? பாட்ஷாவில் ஒர்க் பண்ணீங்களா இல்லை அந்த மாதிரி ஸ்டைலா?
அந்த படம் ரிலீஸ் ஆகணும் அன்னைக்கு அவரு பிறந்தார்.
பேர் பிறந்தாரு.
ஓ, அது படம் ரிலீஸ் ஆனது நீங்கள் பிறந்தீங்களா?
அன்னி பிறந்தாரு. அப்பா ரஜினி ரசிகர்.
அப்பா ரஜினி சாரை பிரம்மாண்டமாக காமிக்கிறதெல்லாம் இவங்க தான். பாருங்கள் எவ்வளோ ஒர்க். இதெல்லாம் மறுபடியும் யூஸ் பண்ணுவீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஆமா ஆமா.
அதான்.
ஸோ ஒரு படத்துக்கு க்ரியேட் பண்ணி ஒரு 50% தேருமா? ஒரு அரண்மனை நம்ம கட்டுறோம், அதை இடித்து எடுத்தால் பாதி தேருமா?
ம். ஆ, பாதி வரும், பாதி முக்கால்வாசி தரும்.
அதெல்லாம் தெரியாது, காலைல வச்சுருக்காரு.
முக்கால்வாசி தேரும். So 75% saving the money.
மணி.
நீங்கள் வந்து ஒரு பெரிய அரண்மனை கட்டணும் அப்படின்னா கல்யாணம் பண்ணணும், அரண்மனை பெரிய ராஜ வாழ்க்கை வாழணும்னா cinema கிரியேட்டர்ஸ் தான் ரியல் பீப்புள்.
ஏய் பாம்பாதுடா.
இங்கே
ஏய் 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 ஏய்.
ஒருத்தர் பயமுறுத்திட்டாரு.
என்ன பாப்பு இது?
பாம்பு வந்துருச்சு.
அன்னைக்கு பார்த்து அதே பாப்பு தான் அது.
அதான் மக்கள் வந்து பாம்பு வந்துருச்சு அந்த இடத்துல. ஸோ பாம்பை பார்த்துட்டு பயம் வரும்ல, பாம்புன்னா படையும் நடுங்கும்.
நீங்க கத்துறீங்க அதுக்கு அதுக்கே இருக்கு. அவன் சாரே பயப்படல, நீ ஏன் பயப்படுறீங்க?
ஸோ அதனால் பாம்புன்னா படையும் நடக்கும்.
பாம்புனா படையும், பாம்புனா படையும் எடுக்கும். உண்மை அது.
இது ஒரு காமிக்கலாகவும் இருந்துச்சு.
படையும் எடுக்கும்.
டெய்லி ஒரு ஒரு மேட்டு போனால் எனக்கு மைக் எடுத்துட்டு வந்தேன். ஸோ இதெல்லாம் பற்றி நிறைய டீப்பாக போகும். எந்த மாதிரி அரண்மனைகள், எந்த மாதிரி கோபுரங்கள், எந்த மாதிரி இன்டீரியர்ஸு, எக்ஸ்டீரியர்ஸு, 24 கிராஃப்டில் 25,000 பீப்புள் ஒர்க் பண்ணும்போது எவ்வளோ மெம்பர்ஸ்ன்னு தெரில, பட் இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் டீப்லி எங்கள் நடிகர் டிபார்ட்மெண்ட்டு நாங்கள் நடிக்க வந்தபோது இதெல்லாம் போடணும். இவங்கெல்லாம் இல்லைன்னா நாங்கள் நடிக்க முடியாது. ஸோ மறுபடியும் பாம்பா
நான் அன்னைக்கே ஒரு போட்டோ கேட்டா தரமாட்டேன்றீங்க சுந்தரில்.
அப்படியா?
ஆமாம், அன்னைக்கு கேட்டேன்.
இப்போ எடுத்துக்க.
இப்போ
So is liking my photography.
ஆ ஹார்ட் ஒர்க்கு எடுக்க முடியல, டைம்.
அன்றைக்கி ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங். அது வரும் படத்தில் பாருங்கள், மிராக்கள் இப்படியா படத்தில் மிராக்கள்.
ஆமாம், மிராக்கள்.